ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து புரட்டாசி 1 ஏகாதசி விரதம் எல்லாமே வந்து ஒன்றா வருது. ரொம்ப விசேஷமான நாளும் கூட. எல்லாருமே வந்து புரட்டாசி விரதம் கடைபிடிக்கிறவங்கலாம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து விரதம்லாம் அப்படி கடைபிடிக்கிறதில்ல. சனிக்கிழமைனா நான்வெஜ் சாப்பிடாம இந்த பக்கத்தில் வந்து அழியநிலை ஆஞ்சநேயர் கோயில் அப்படின்ட்டு இருக்குது, அங்கே தான் நாங்கள்லாம் போயிட்டு வருவோம். வீட்டில் இன்றைக்கி வந்து சாமி கும்பிடலாம் அப்படின்ட்டு எல்லாமே துளசியெல்லாம் பறித்து ரெடி பண்ணி வச்சிட்டு இருந்தேன். அப்படியே வந்து துளசி மாலையும் கட்டிட்டு அப்புறம் இந்த கோவிலெல்லாம் துளசி தீர்த்தம் கொடுப்பாங்கல்ல, அதான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அப்படியே வந்து துளசியை வந்து கசக்கி தண்ணியில் போட்டு நல்லா கிண்டிட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டோம் அப்படின்னா அந்த நீர் வந்து அந்த சாயம்லாம் இறங்கி நீர் வந்து ரெடி ஆயிரும் தீர்த்தம். அப்படியே வந்து நானும் நல்ல விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அப்படியே இன்றைக்கி வந்து பருப்பு பாயசம் தான் சாமிக்கு பிரசாதமாக வச்சுருந்தேன். அப்படியே நல்லபடியாக சாமி கும்பிட்டு இன்றைக்கி சாப்பாடு வந்து லெமன் சாதம், தேங்காய் துவையல், உருளைக்கிழங்கு எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் பிரசாதமாக வச்சுருந்த பாயசத்தையும் வந்து சாப்பிட்டுட்டேன். கோழி வந்து அடை வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. அது 21 நாள் கழித்து குஞ்சு வந்து பொரிச்சிருந்துச்சு. 2 குஞ்சு பொரிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பொரிக்கிறதுக்கு இந்த பொரியரிசி இருக்குல்ல, அதை வந்து வறுத்து போட்டோம் அப்படின்னா சீக்கிரமே வந்து ஒட்டுக்கா எல்லா குஞ்சும் பொரிக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. நானும் இன்றைக்கி வந்து அதான் ட்ரை பண்ணியிருந்தேன். அது வந்து தீனை பார்த்த உடனே அப்படியே கொத்தி இறைய எடுத்து தின்னுட்டு இருந்துச்சு. மிச்ச அரிசி இருந்துச்சா, அதை வந்து நானும் பிள்ளைங்களும் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஆனால் இது வந்து சோவக்கொல்லம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி.